பிப்ரவரி 5ஆம் தேதி ஹாசினி என்ற 7 வயது சிறுமியை தஸ்வந்த் என்ற ஒரு புறம்போக்கு கொலைக்காரன் நாயால் அநியாயத்துக்கு அந்த 7 வயது ஹாசினியை ரேப் பண்ணி மர்டர் பண்ணியிருக்கான் அந்த நாய். அதுக்கப்புறம் பெயிலேருந்து வெளியில் வந்து அவங்க அம்மாவை மர்டர் பண்ணி மறுபடியும் அவனை உள்ளே அனுப்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அவனுக்கு கோர்ட்டு வந்து டெத் பெனால்ட்டி, மரண தண்டனை அந்த புறம்போக்கு கொடுத்தாங்க. இப்போது கோர்ட்டில் வந்து ஒரு தீர்ப்பு ஒன்று வந்திருக்கு. அது ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. என்னென்னா எந்த ஒரு ஆதாரமும் தஸ்வந்த் மேலே இல்லை, எவிடன்ஸ் வந்து ஸ்ட்ராங்காக இல்லை, எல்லாமே ரொம்ப வீக்காக இருக்குது. சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான எவிடன்ஸாக கன்சிடர் பண்ணல. அதுக்கப்புறம் டிஎன்ஏல வந்து பார்த்தீங்கன்னா அது மேட்ச் ஆகலைன்னு அவங்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஃபாரன்சிக் லேபு மேலே வந்து ஒரு குற்றச்சாட்டு வந்து கோர்ட் வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து சரியாகவே ஆதாரத்தை கலெக்ட் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட் இன்வெஸ்டிகேட்டர் இவங்களோட முக்கியமான வேலை என்னென்னா ஒரு டைம் லைன் க்ரியேட் பண்ணணும். அந்த சம்பவம் எப்படி நடந்தது, எப்போ நடந்தது, அதுக்கப்புறம் துஷ்யந்த் வந்து எங்கெங்கெல்லாம் போனால், அந்த மாதிரி ஒரு டைம் லைன் ஒன்று க்ரியேட் பண்ணணும். அதோடு சேர்த்து எல்லா எவிடன்ஸும் கரெக்டாக மேட்ச் ஆகுதா அந்த மாதிரி ஒன்று பண்ணணும். அது எதுவுமே சுத்தமாக கரெக்டாக பண்ணலைன்னு அவங்க சொல்கிறாங்க கோர்ட்டில். இந்த மர்டர் கேஸ் வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி ஆட்சியில் தான் நடந்தது. அந்த போலீஸ் வந்து எடப்பாடியோட கண்ட்ரோலில் தான் இருந்தாங்க. எனக்கு ஒரு டவுட்டு, இந்த துஷ்யந்த் நாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த அட்வொகேட்டு எவ்வளோ தீவிரமாக ஆராய்ச்சி வாதாடிட்டு இருக்காரு? கண்டிப்பாக அது பெரிய இன்ஃப்ளூயன்ஷியலான ஒரு அட்வொகேட்டாக தான் இருக்கும். யாருன்னு தெரில. ஸோ.